வாராகியை நினைத்து வழிபட ஆரம்பித்தால் உன் வாழ்விற்கான வழி பிறந்துவிடும் என்பதை தெரிந்து கொள். மற்றவரை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி புறப்படுகின்றதோ அந்த இலக்கை தான் அடைய வேண்டும் என்கின்ற பொழுது உனக்கான தனி வழியாக அது இருந்தால்தான் நலமாக இருக்கும். அடுத்தவர் வகுத்து வைத்து கொண்டிருக்கின்ற அந்த வழியில் உன்னுடைய திட்டங்களை நீ செயல்படுத்த முடியுமா? உனக்கென நீ எந்த இலக்கை கொண்டிருக்கின்றாய், எதை நோக்கி உன்னுடைய பயணம் இருக்கின்றது என்பதில் ஒரு தெளிவான எண்ணத்தை வைத்துக்கொள். உன்னுடைய வெற்றி எதை நோக்கி இருக்கின்றது என்பதை தெளிவாக நீ புரிந்து கொள். உன்னுடைய மனம் எதை நினைத்து ஏங்குகின்றதோ அந்த வழி உனக்கான தனி வழியாக உருவாக்கப்பட வேண்டும். அந்த வழியில் நீ சென்றால்தான் உனக்கான வெற்றியை நீ பெற முடியும். பிறரை போல வாழ வேண்டும் என்று இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு தனி அடையாளத்தை நீ உருவாக்கி கொண்டு உனக்கான மதிப்பை நீ ஒவ்வொரு நொடியும் கூட்டிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சி என்பது இனி அபரிவிதமாக இருக்கும். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியாகவும் உன் வாழ்விற்கான அடையாளத்தை கொடுக்கக்கூடியதாகவும் பிறரால் நீ கவரப்படக்கூடிய அளவிற்கு, பிறரால் நீ வியப்படையக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரம் இப்பொழுது மாறும். எதற்காக ஆசைப்பட்டு இவ்வளவு நாள் காத்து கிடந்தாயோ அது கிடைக்காததால் எவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் மனதளவில் என்று எனக்கு தெரியும். அத்தனை கஷ்டமும் முழுமையாக தீரக்கூடிய அளவிற்கு இன்பம் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் சேர்ந்தே தீரும். பிறரால் நீ சந்தித்த அவமானங்கள், ஏமாற்றங்கள் எல்லாம் உன் மனதிலிருந்து அறவே விலகக்கூடிய அளவிற்கு பல ஆச்சரியங்களும் இன்பங்களும் பெரிதளவில் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. கஷ்டங்களை எல்லாம் மனதிலிருந்து விலக்கி வைக்க முடியாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த கஷ்டங்களை எல்லாம் நீ முழுமையாக மறக்கக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் குடிக்கொள்ளப் போகின்றது. வாழ முடியாது என்று இருந்த நிலைமை மாறி உன் வாழ்விற்கான புது அர்த்தத்தை நீ இன்றைய தினத்திலிருந்து காண்பாய். புது தொடக்கமாக உன் வாழ்க்கை இனி இருக்கும். மொத்த சிக்கல்களையும் தீர்க்க நான் வந்து விட்டேன். எல்லா பிரச்சனைகளும் இந்த நொடி முதல் படிப்படியாக அறவே அகன்று உன் வாழ்விற்கான பேரின்பத்தை பெருமகிழ்ச்சியோடு பெற்றே தீருவாய். நடக்கப் போகின்ற விஷயங்கள் முழு ஆச்சரியத்தையும் இன்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். சந்தோஷமாக அத்தனையையும் ஏற்றுக்கொண்டு மனதளவில் பூரிப்போடே வாழ்வாய். அருமையாக இனி உன்னுடைய வாழ்க்கை இருக்கும் என்று இந்த வாராகி வாக்கு கொடுக்கின்றேன். உன்னை காப்பாற்ற எல்லா நேரங்களிலும் நான் இருக்கின்றேன். தைரியமாக செயல்படு, துணிந்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நல்லது நடக்கும்.